நிறைய விஷயங்கள் இந்த கழிப்பை பத்தி சொன்னீங்க. ஸோ இந்த கழிப்பு மட்டும் தான் எடுக்கிறீங்களா, இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது வேற ஏதாவது பண்றீங்களா?
இல்லைம்மா, எல்லாமே. அதாவது இப்போது கணவன் மனைவி பிரச்சனைன்னு வராங்க. என் மனைவி வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க சார், அவன் வந்து ஒன்றா சேர்க்கணுன்றாங்க, அதையும் நான் பண்ணுறேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அன்றைக்கிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த காதலர்கள் பிரச்சனை தலை விரிச்சி ஆடுது.
இந்த இப்ப கூட பார்த்தா ஒரு பையன் வந்துட்டு போனாரு.
ஆமாம், அந்தமாரி என்னன்னு கேட்டால் நான் 4 வருஷம் லவ் பண்ணேன், இப்போ அந்த பொண்ணு திடீர்னு சடனாக என் நம்பர் பிளாக்ல போட்டுச்சு, இப்போ என்கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது, எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, நான் 2 தடவை சூசைட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வராங்க என்கிட்ட.
ஐயோ.
அது வந்து அதுவும் நான் சேர்த்து வைக்கிறேன். இது இல்லாமல் எனக்கு வந்து வருமானம் இல்லை, அதாவது எனக்கு எங்கே வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிற மாதிரி பண்ணி கொடுங்கன்றாங்க, அதுவும் செஞ்சு தரேன். இப்போது தொழிலுக்காக பண்ணுறாங்க, பிஸ்னஸ்ஸு கடை நல்லா ஓடிட்டு இருந்த கடை திடீர்னு இப்போ ஓடாமல் அப்படியே லாக் ஆயிடுச்சு சார், கரண்ட்டு பில் கட்டுறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க, அதுவும் நான் செஞ்சு தரேன். எல்லாமே கணவன் மனைவி பிரச்சனை, கள்ள தொடர்பு பிரச்சனை, காதலர் பிரச்சனை, தொழிலுக்காக வருமானம், பில்லி சூனியம், பேய் பிசாசு எல்லாத்தையும் அடித்து தட்டுவோம் நம்ம. அல்லாஹ்வுடைய புண்ணியத்தில் அதில் எதுவுமே நமக்கு மிஸ் ஆனது கிடையாது. அல்லாஹ் இருக்கார் நம்ம கூட. இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.